வணக்கம் நண்பர்களே. நாளை தமிழக வெற்றி கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாடு மதுரையில் நடக்கிறது. இந்த சமயத்தில் நான் ஒரு கேள்வியை ஏற்கனவே இந்த தவெக குறித்து ஒரு கேள்வி எழுப்பியிருந்தேன். மாநாட்டுக்கான செலவு யார் செய்கிறார்கள்? இது ஒன்றும் நீண்ட காலம் கட்சி நடத்தி தன்னுடைய அரசியல் கொள்கைகளை நிலைநிறுத்தி எப்படியும் ஆட்சிக்கு வந்து விடுவோம் என்று படிப்படியாக வளர்ந்த கட்சி இது அல்ல. அப்போ யாரோ ஒருத்தர் மிகப்பெரிய தொகையை கொடுத்து இவரை முன்னிறுத்தி அவர்கள் தங்களை நிறுவுவதற்கு முயற்சிக்கிறார்கள் என்பதுதான் இதில் இருக்கக்கூடிய மிக ஆழமான கருத்து, ஆழமான உண்மை. அப்படி இந்த மாநாட்டிற்கு ஆகும் செலவு ஒன்றும் கொஞ்சம் நஞ்சமல்ல. லட்சக்கணக்கில் அங்கிருக்கும் தண்ணீர், குடிநீர் வசதி என்று கூறுகிறார்களே, அந்த குடிநீர் வசதிக்கு கூட அவர்கள் பல லட்சங்களை செய்திருக்க வேண்டும் என்றால் எத்தனை ஏக்கர், 100 ஏக்கர் பரப்பளவில் வாகனம் நிறுத்த ஏற்பாடு, மேடை அலங்காரம், மேடையில் தோன்றுவது சிறப்பு தோற்றத்திற்காக அமைக்கப்பட்ட மின் விளக்குகள், மின்சார செலவு, அனுமதி, களப்பணியாளர்களுடைய சம்பளம், இந்த முக்கிய நிர்வாகிகள் தங்குவதற்கான செலவுகள் என்று பலவிதமான பண தேவைகளையும் விஜய் எந்த சொத்தை விற்று அவருடைய சொந்த அவருடைய பெயரில் உள்ள சொத்துக்களை எல்லாம் விற்றுத்தான் அவர் இந்த மாநாடு நடத்துகிறார் என்று எங்காவது கூற இயலுமா? இயலாது. இந்த மாநாட்டிற்கான செலவு யாருடையது? லாட்டரி அதிபர் மார்ட்டினுடைய மருமகன் ஆதவ் அர்ஜுனா, தவெகவின் முக்கிய தலைவர்களில் ஒருவர், தவெகால முக்கிய தலைவர்களில் ஒருவர். இவர்கள் பின்னணி இல்லாமல் இவர்களுடைய கட்சி பணத்தை, மன்னிக்கணும், அவர்களுடைய பணத்தை பயன்படுத்தாமல் தமிழ்நாடு வெற்றி கழகத்தின் தலைவர் நடிகர் விஜய் இந்த மாநாட்டை நடத்திட முடியுமா? அப்படி அவர்கள் பணத்தை ஒருவேளை செலவழித்திருந்தால், அவர்கள் உதவியிருந்தால் கைமாறாக இவர் என்ன செய்ய வேண்டும்? எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் நன்கொடையாக இந்த மாநாடை நடத்துவதற்கு மார்ட்டினோ ஆதவ் அர்ஜுனாவோ ஒன்றும் பொருளாதார முட்டாள்கள் அல்ல. அவர்களிடம் மிகப்பெரிய திட்டங்கள் இருக்கும். இப்படி தமிழ்நாட்டை மிக சூழ்ந்திருக்கும் மிகப்பெரிய ஆபத்தாக நாம் கருதுவது இது போன்ற எந்த அனுபவமும் இல்லாமல், எந்த விதமான கொள்கையும் இல்லாமல் நடத்தப்படும் ஒரு மாநாட்டிற்கு ஆபத்தான சக்திகள் பண உதவி செய்கிறதா? இதுதான் நம் கேள்வி. அவர் முதல் மாநாட்டிற்கே அதை நாம் இந்த கேள்வியை எழுப்பினோம். இந்த மாநாட்டிற்கான செலவு, கட்சி செலவை யார் கவனித்துக் கொள்கிறார்கள் என்று பதில் வருமா? பார்ப்போம். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.